நண்பர்களுக்கு வணக்கம். அகரமுதல்வன் எனக்கு நல்ல நண்பர். சாதாரணமாக ஊரடங்கும் ஒரு 11:30 12 மணிக்கு மேல் அலைபேசியில் அழைப்பார். நானும் இரவு பட்சிங்கிறதுனால முழிச்சிருப்பேன். அப்பதான் எங்களோட உரையாடல் ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான ஒரு அழைப்புல வந்து நான் இந்த மாதிரி ஒரு தொடர் ஆரம்பிச்சிருக்கேன், போதமும் காணா போதம் அப்படின்னு ஒரு தொடர் என்னுடைய வலைத்தளத்தில் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். என்னது வந்து பதிப்பாளரோட மனம், நான் இம்மிடியட்டாக அதை எப்படி பரவலாக கொண்டு போய் சேர்த்துறது, அதை எப்படி மானிட்டைஸ் பண்ணுறது, எவ்வளோ பேருக்கு எந்தெந்த பிளாட்ஃபார்மில் அதை கொண்டு போய் சேர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு மனசு வேலை செய்யும். நான் உடனே அவருக்கு சில ஐடியாக்களை சொன்னேன். அது அப்படியே ஆழ்ந்து போய் இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு சொல்லி அப்புறம் என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு அனுப்பிச்சி வச்சேன். அப்புறம் அவரும் முகநூலில் அதை விளம்பரப்படுத்தினார். அது வெளியில் வந்து நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், ஒரு வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட டைமில் அதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. அவர் அதே மாதிரி செய்ய ஆரம்பித்தார். நல்ல வரவேற்பை பெற்றது. அப்பத்திலிருந்து அதை பார்த்து அதுக்கப்புறம் அது ஒரு புத்தகமாக மணிகண்டனால் வெளியிடப்பட்டு, நூல்வனம் மணிகண்டனால் வெளியிடப்பட்டு திருவண்ணாமலையில் அதோட முதல் காப்பியை நானே வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அறிமுக கூட்டம் சென்னையில் நடந்தது. இப்போ திருப்பி இரண்டாவது அறிமுக கூட்டம் இது. ஆகவே இந்த புத்தகம் வந்து பரவலாக பேசப்பட்டது. அதன் உள்ளடக்கமும் சரி அதன் கருத்தும் சரி நன்றாகவே விமர்சிக்கப்பட்டிருது. என்னுடைய உரைங்கிறது ஒரு சிற்றுரை, அது வந்து ரசனை சார்ந்து மட்டுமே இருக்கும். இப்போ இந்த பாலாஜி நரேன் ரெண்டு பேருமே பகுத்தாயக்கூடிய மனதை கொண்டவர்கள். நான் ஆக்சுவலாக கடைசியாக பேசுவேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு எழுப்பி அவுட் ஆஃப் டர்ன் பேச விட்டுட்டாங்க. ஸோ நான் பேச போகிறது வந்து ரெண்டு விஷயங்களை பற்றி. ஒன்று, அகரனோட மொழி நடை. எனக்கு ரசனை பூர்வமாக அவருடைய மொழி நடை மேலே ஒரு பெரிய பித்து உண்டு. அவர் ஒரு மூன்று விதமான மொழிகளை வந்து இதில் உபயோகப்படுத்துறாருன்னு எனக்கு படுது. ஒன்று, மாயா யதார்த்தம் உள்ள ஒரு விஷயங்களை சொல்லி காட்டுறதுக்கு பயன்படுத்துகிற நடை. ரெண்டாவது காவிய நடை. அவர் சைவ திருமுறைகளை கற்று தெளிந்தவர், பைந்தமிழ்ல நல்ல அறிமுகம் உள்ளவர். ஆகவே அந்த அழகு தமிழ்ல அவர் எழுதக்கூடிய பத்திகள் ஏராளமா இருக்கு அதுல. மூணாவது புழங்கு தமிழும் சொலவடைகளும் சேர்ந்த ஒண்ணு. அதை அவர் பெரும்பாலும் கிண்டல்களுக்கும் தெய்வங்களை நோக்கி வசைப்பாடவும் அதை பயன்படுத்துறார். இந்த மூன்று நடைகளையும் பத்தி சொல்லலாம். இந்த மூன்று நடையும் மாறி மாறி வரக்கூடிய அம்சங்களும் இதுல இருக்கு. இந்த நாவல் ஆரம்பிக்கிறது வந்து நந்திக்கடல்ல இறுதி போர் முடிஞ்சு 2 ஆண்டுகள் கழித்து இந்த நாவல்னு சொல்ல முடியாது, இது துங்கதை அப்படின்னு அவர் தான் ஒரு வகைப்படுத்துறார். துங்கதைங்கிறது ஓடுங்கிறது வந்து ஒரு ஹீரோவுக்கான பிரைஸ் இங்கிலீஷ்ல. அதை தமிழ்ல துங்கதைன்னு சொல்றாரு. முதல்ல தமிழ்ல இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறதுங்கிறதே அகரனதை பயன்படுத்தி தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ இந்த துங்கதைங்கிறது வந்து நந்திக்கடல் முடிஞ்சு 2 ஆண்டுகள் கழித்து பாலாஜி சொன்ன மாதிரி செட்டிகுளம் ஊருக்கு அவங்க அம்மா, அவர் அக்கா, அவராங்கிறது தெரியாது நாவல்ல அவர், இவங்க 3 பேரும் போய் சேர்றதுல ஆரம்பிக்குது. எடுத்தோடனேயே அந்த அந்த அத்தியாயத்திலேயே ஒரு மாயா யதார்த்த தருணம் நிகழ்கிறது. சூலக்கிழவின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய குல தெய்வம் ஒன்று வந்து இந்த மாதிரி நான் இவங்களை பார்க்கணும், எனக்கு பசிக்குது, என்னை குளிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அவங்க அம்மா போய் அந்த கோயிலை அகழ்ந்தெடுத்து அதை செய்கிறாங்க. ஒரு உடைந்த சூளம் ஒன்று இருக்கு. அந்த உடைந்த சூளத்தை வைக்கக்கூடாது, அது அபசகனம்னு சொல்றாங்க. ஆனாலும் இது எங்களுடைய விழா எலும்புன்னு சொல்லிட்டு அதை நட்டு வச்சு இது பண்றாங்க. இப்படி ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்து இன்னொரு அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா அவங்க அத்தை பூதவதின்னு சொல்லி ஒரு பெண், அவங்க வந்து இயக்கத்துக்கு கட்டாயமாக ஆள் எடுத்த காலத்துல அவங்க காட்டுல மறைஞ்சிருக்கிறாங்க. அவங்க அத்தையும் பூதவதியும் காட்டுல மறைஞ்சிருக்காங்க. காட்டுல மறைஞ்சிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வந்து அது ஒரு மடுத்து நான் வெளியில போறேன்னு சொல்லி ஓடி போயிடுது. ஓடி போய் இயக்கத்திலையும் சேர்ந்துருது. இவர் வந்து இயக்கம்னு சொல்றது ஒண்ணுதான், மற்ற இது கிடையாது. இயக்கம்ங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுதான். அதுல போய் சேர்ந்துருது. சேர்ந்து அவங்க அத்தை அவ தேடி போகும்போது ஒரு முனி ஒண்ணு ஒரு மரத்தடியில அவங்கள தடுக்குது. தடுத்தோடனே என்னை விட்டுடு முனி, நான் என்னுடைய பெண்ணை தேடி போறேன் அப்படின்னு அந்த பக்கமா கை காட்டுது. இவங்க அத்தை அவங்க தேடி போய் அடுத்த நாள் காலையில முகாம்ல அவங்களுடைய அல்ல ஒரு சில நாட்கள் கழித்து முகாம்ல அவங்களோட பெண்ணை பாக்குறாங்க. அவ அங்க பயிற்சி பெறா. அப்பா அவ சொல்றா, நீ முனின்னு நினைச்சது ஒண்ணும் கிடையாது, மேஜர் பகீரதன் அவர் வந்து கிஃபிர் அடிச்சு, கிஃபிருங்கிறது அந்த ஷெல் அடிச்சு செத்து போயிட்டாரு. இப்ப போனே இன்னும் நிறைய முனி இருக்கும், அவர் முனியாவே இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு மாயாவா யதார்த்தமா ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு சாதாரண ஒரு அன்றாடத்துக்கு அதை திருப்பி கொண்டு வந்துடுறாரு. ஆனா இதோட அது நிக்கிறது இல்லை. இது முடிஞ்ச பிறகு திருப்பி பூதவதி வந்து மரணம் அடைஞ்ச பிறகு அவங்க அம்மா போய் அந்த மரத்து அடியில நின்று கதறாங்க. கதறும் போது அந்த மரத்து உச்சியில இருந்து மலர்கள் உலருது, உதிர்கிறது. அதோட சேர்ந்து ஒரு கால்கட்டை பெருவிரல் விழுகுது. அது அவனுடைய பெண்ணோட கால்கட்டை பெருவிரல். ஸோ மாயாவாதத்திலிருந்து ஆரம்பிச்ச ஒண்ணு சாதாரணத்துக்கு வந்து திரும்பி மாயாவாதத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அருமையான அத்தியாயம் அது. இது அவருக்கு கைவந்த கலையா இருக்கு. காரணம் மொழி மேல அவருக்கு இருக்கக்கூடிய ஆளுமை தான். இது இயல்பா தாண்டி தாண்டி போறார். அத்தியாயம் 10 இவருடைய இவருடைய இந்த கதையில வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இவங்க அக்கா மனம் பிறழ்ந்து வந்திருக்கிறாங்க. அம்மா, அந்த பையன், அவங்க அக்கா மனம் பிறழ்ந்து வந்திருக்கிறாங்க. கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. போறதுக்கு முன்னாடி கோயில் கயிறை வந்து அந்த பையன் அக்காவோட கையில கட்டுறான். அதே சமயம் அவங்க அம்மா அவங்க மனம் பிறழ்ந்து ஓடாத இருக்கிறதுக்காக வேண்டி சங்கிலியில ஒரு காலில் கயிறை கட்டுறாங்க. கையில கோவில் கயிறு, காலில் சங்கிலி போடப்பட்டு அந்த அக்கா அங்க இருக்கா. இவங்க கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது கத்தவோ அலறவோ இல்லாத அமைதியா இருக்கிறாங்க. அதனால இவங்க ரொம்ப சந்தோஷமா உள்ள போகும்போது அவங்க அக்கா யார் கூடயோ பேசுற இது கேக்குது. உள்ள இருக்கிற ஒருத்தரை சேரை போட்டு இப்படி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி இயக்கத்துல ஒரு ரொம்ப பெரிய ஆள் வந்திருக்கிறாரு அப்படின்னா, நாங்க உள்ள யாரும் இல்லை, பெரிய ஆள் வந்திருக்காரு, எனக்கு மீன் வேணும்னு கேட்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா சொல்றாங்க, அவர் பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இயக்கத்துல எங்கிட்ட பேரை மறைக்கிறதுக்கு யாரும் கிடையாது, ஏன்னா அவங்க அம்மா அவ்வளோ இன்வால்வ் அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன கடவுளோ பூசாரியோ கேட்கறத கொடுப்போம், விரதம்ங்கிறதே அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு, விரதம் நமக்கு தானேன்னு சொல்லிட்டு மீன் பொரியல் பண்றாங்க. அந்த பையன் கத்துறான். அவளுக்கு தான் பைத்தியம் பிடிச்சு, அதாவது அவங்களுடைய பாஷைனா விசர் பிடிச்சிருக்குன்னா உனக்கு என்ன அம்மா, நீ ஏன் இப்படி செய்யற அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு கரைந்து குரல் ஒழிந்து போகும் அளவுக்கு சாம்பல் இருக்கக்கூடிய பாரம் நம்ம மனசுல இருக்கு. அழுது அழுது இது ஆனாலும் ஒரு கழிவிறக்கத்தோட துயரத்து முன்னாடி நம்ம மண்டியிடக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு வாழ்வுல மனம் பிறழ்றது ஒரு பெரிய இங்கிலீஷ்ல சொல்றதுன்னா கிஃப்ட். ஏன்னா மனம் பிறழ்ந்த அவள் சந்தோஷமாவும் இருக்கா, துக்கமாவும் இருக்கா. மனம் நல்லா இருக்கிற நம்ம வெறும் துயரத்தோட தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அந்த அத்தியாயத்தோட இறுதியில முள்ளிவாய்க்கால் சம்பவம் நடக்குது. அவங்க அக்கா திருப்பி அலறி ஓலமிட்டு நிர்வாணமாக அந்த கடலை நோக்கி போடுறா. அந்த பத்தி ஒரு பிப்ளிக்கல் டெக்ஸ்டோடைய இதோட இருக்கு. அது அவ கடலை நோக்கி சாபமிடுறான். இந்த மாதிரி இத்தனை ஜனங்களுடைய ரத்தத்தை குடித்த நீ அல்லது பிணங்கள் விழுந்த நீ இல்லாத ஒழிக அப்படின்ற மாதிரி சாபம் போடுறா. அந்த அப்போ வானம் இருளுது, கடல் அடங்குது. அந்த சிறு அலைய அந்த அவங்க அக்காவோட காலை வந்து தொடுது. மகனே மகளே என்னை மன்னித்துக்கொள் அப்படின்னு சொல்லுது. மேல இருக்கிற அவங்கள பார்த்து இந்த பிள்ளைகளுக்காக உன்னை மன்னிக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா முடிக்கிறா. அப்போ அந்த அத்தியாயத்தை எப்படி முடிக்கிறார்? மக்கள் கூறினர், எம்மை வஞ்சித்து இந்த பூமி அஞ்சட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இதை முடிக்கிறார். ஒரு மிக கவித்துவமான எழுத்து கொண்ட, அதாவது ஒரு முறையிலிருந்து இன்னொரு முறைக்கு தாவி இயல்பாகவே தாவி சென்று ஒரு அன்னப்பறவை நீர்ல இறங்கக்கூடிய ஒரு லாபத்தோட இறங்கக்கூடிய அத்தியாயம் அது. இது நடையை பற்றி. இது முடிஞ்ச பிறகு ஒரு மிகப்பெரிய படிமம்ங்கிறது வந்து அவங்க அம்மா. இது அகரனுடைய அம்மாவானா, நான் அவங்க அகரனோட தாயை எனக்கு தெரியும், அம்மாவான்னா ஆமா. அகரனோட அம்மா இல்லையா அப்படின்னா அதுவும் ஆமா. ஈழத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்னையரின் ஒரு பிரதிபலிப்பு தான் அந்த பாத்திரம். அந்த அன்னை போராளிகளுக்கு உணவிடுகிறாள், மறைத்து வைக்கிறாள், இராணுவத்துக்கு எதிராக தானே நின்று வாக்குவாதம் செய்கிறாள். என்னென்ன செய்ய முடியுமோ அந்த இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது அத்தனையும் அந்த அந்த தாயினால முடியுது. மிக தைரியமான ஒற்றை ஆள், ஒற்றையாக அந்த குடும்பத்தை எழுப்பி நிறுத்தி பாதுகாக்கக்கூடிய திறமையும் அவளுக்கு இருக்கு. அந்த அன்னை ஈழத்தில் இருக்கிற அனைத்து அன்னைகளின் ஒரு பிரதிபலிப்பு தான் நான் நினைக்கிறேன். அந்த பாத்திரம் வந்து இதுக்கு முன்னாடியே கடவுள் பிசாசு நிலம்லையும் அகரன் இந்த அன்னையை பற்றி இப்ப எழுதிக்கிட்டே இருப்பார். மாபெரும் தாயின்னு ஒன்று எழுதியிருக்கிறாரு, அது நான் இன்னும் படிக்கல, அதுவும் இந்த ஜானர்ல வருதான்னு தெரியல. ஆனா இந்த ரெண்டு புத்தகங்களையும் அம்மாங்கிற ஒரு படிமம் வந்து மிகப்பெரிய பூதாகரமான படிமம். கடைசியில் கொல்லப்பட்ட அதியமானின் உடல் இருந்த தோட்டாவை எடுத்து தன்னுடைய அந்தரங்க உறுப்புகளில் மறைத்து வைத்திருந்து அதை எடுத்து கொடுக்குறாரு. அதை வந்து அந்த பையன் கடல்ல தூக்கி விசிறான். ஒரு பித்ரு தர்ப்பணம் மாதிரி ஒரு தோட்டா அதை தூக்கி விடுறான். அதோட அந்த இது முடியுது. இது கதையோட சாராம்சமும் அதோட மொழி நடையும். இப்ப கடைசியா நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு முக்கியமான புள்ளி மட்டும்தான். இது வெறும் மொழி நடைக்காக இந்த புத்தகத்தை நாம் வாசிப்போம் என்றால் அது வெறும் நுகர்வாகத்தான் இருக்கும். மொழி நடை அழகாக அழகாக நாம் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் அது ஏன் அது எழுதப்படுகிறது என்கின்ற காரணத்தையும் நம்ம மறக்கக்கூடிய எல்லா சாத்தியமும் இருக்கு. ஆனா அகரனோட மொழி அந்த துயரத்தை ஒரு கூரிய வாளின் கூருடன் நம் உடம்பில் பாய்ச்சுகிறது. அந்த மொழிங்கிறது வந்து அந்த அந்த நம்மளுடைய அனுபவத்தை கூராக்கிக்கிட்டே போய் ஒரு பின் பாயிண்ட் முனையில நம்மளை குத்த செய்கிறது. அது நுகர்வா மாற்றல. அதற்கு காரணம் அகரன் எழுதியது வெறும் நிகழ்வுகள் அல்ல, அது ஒரு சத்தியம். அந்த உண்மை நம்மளை சங்கடப்படுத்துகிறது. சங்கடப்படுத்தினால்தான் அது வாழ்வை பிரதிபலிக்கும். போதமும் காணா போதம் வாழ்வை பிரதிபலிக்கிறது. மிக மிக சிறந்த வாசிப்பு அனுபவத்துடன் அந்த துயரத்தை எந்த விதத்திலும் குறைத்து விடாது. நன்றி.